Welcome to my channel Bakthi Karur TV வாழ்வின் அனுக்கிரகம். இந்த யூடியூப் சேனலை கண்டு பயன்பெறுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சரி, நான் போன வாரத்தில் இந்த வாஸ்து பக்கம் போனேன். இதுதான் வீடு. இது சும்மா காம்பவுண்டு மாதிரி போட்டு இதான் ஓப்பன், கிழக்கு பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போனால் இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், இவ்வளோதான் இருக்குது. ரெண்டு பசங்க. எதுங்க இது மெயின் வாசல்,
மெயின் வாசல், அது ரெண்டு ரூம்பு,
இது ரெண்டு ரூம்பு, இதுவும் ரெண்டு பெட்ரூம்பு, இது வந்து பாத்ரூம்பு. இந்த வீட்டுக்கு போய் பார்க்குறோம். இதில் எங்கேயுமே ஜன்னல் கிடையாது. இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க, சும்மா ஒரு டர்னு, இது வழியாக படி.
பேக்
இது இது மேற்கு இல்லையா, இந்த பகுதி சனி, ரைட்டுங்களா? இந்த படி வந்துட்டால் அந்த கேது படி, மாடிப்படி எல்லாம் கேது. இந்த வீட்டில் யாருமே வேலைக்கு போகலை, வேலைக்கு போக முடியாது, தொழில் பண்ண முடியாது. சோறுதிங்கிறதுக்கு ஒரு வழி வச்சுருக்காங்க. ஐயா சொன்ன மாதிரி மளிகை கடை வச்சுருக்காங்க, ரோலிங் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பசங்க, ஒவ்வொருத்தனும் 3 டிகிரி முடிச்சிருக்கான், இன்னும் வேலை இல்லை, மேரேஜ் ஆகலை, கடன் வந்து ஒரு 7-8 லட்ச ரூபா இருக்குது. என்னையா பண்ணுறதுங்கிற மாதிரி அப்படியே புலம்புனாங்க. நான் அங்கே போன பின்னால் நம்ம அந்த குழி கணக்கை போட்டு இது வழியாக ஒரு இடத்த பண்ணி கொடுத்து இங்கே வாசல் வச்சுக்கோங்க, இந்த வாசல் அப்படியே இருக்கட்டும், இந்த வாசலுக்கு நேர் இந்த படியை கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க, இந்த ஜன்னல், இந்த வாசலுக்கு நேர் ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், இந்த வாசலுக்கு நேர் இங்கே ஒரு ஜன்னல், இதுக்கு நேர் இங்கே ஒரு ஜன்னல், இதை மட்டும் வைங்கன்னு சொல்லியிருக்கேன்.
வச்சா இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும் கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக அது இடம் கொடுக்கும். இந்த 3 பக்கமும் ஜன்னலே இல்லை,
இடம் இருந்து மூணு பக்கம் ஜன்னல் வச்சுட்டா கண்டிப்பாக மேன்மைக்கு வந்துருவாங்க.
இல்லை. இது 22, இது 22. ஒரு வீடு 20, எந்த வீடு எடுத்தாலும் சரி, சதுரத்துக்கு சதுரமாக போட்டிங்கன்னா அந்த வீடு என்ன வேணால் வாஸ்து வைங்க, என்ன வேணால் ஜோசியம் வைங்க, அது 100% சரியாக வராது.
சக்கரமனைங்க நம்ம ஆட்டோ அவர் வளையல் போட்டிருக்காரு இல்லையா கையில், அந்த மாதிரி.
செவ்வகமாக உருவாக்கும் போது மட்டும்தான் அது நல்லதாக வேலை செய்யும். அதுவும் ஒரு வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு நீசத்தால் வாசல் வைக்கக்கூடாது. இப்போ இந்த வீட்டுக்கு இதெல்லாம் நீசம், இது உச்சம், இது வரைக்கும் இது உச்சம், இதுக்கு இந்த பக்கம் நீசம், இது உச்சம், இது நீசம். அப்போ இந்த நீசத்தில் இன்னொரு விஷயம், அவங்களுக்கு தோட்டங்கிறது இப்படி வருது. இன்னொன்று பண்ணியிருக்காங்க, இதான் மளிகை கடை. வடக்கு பார்த்தா ரோடு இருக்குங்க, இது வீதி அவங்களுக்கு வீட்டுக்கு மட்டும். நம்ம மேட்டுப்பட்டி தாங்க இருக்குது உள்ளார, உள்ள ஊருக்குள்ள. நான் போய் பார்த்த உடனே அசந்து போயிட்டேன், எப்படியா வேலை செய்கிறீங்கன்னு. இன்னொரு கூத்து இதே மாதிரி
மறுபடியும் எங்க போட சொன்னீங்க?
படி அதுக்கு வேணான்ட்டேன், ஏணி படி போட்டுங்கன்ட்டேன், இடம் இல்லை.
சொல்லிட்டீங்க.
இங்கே பாருங்க, இப்போ போட்டங்கய்யா, சொல்கிறேன் கண்டிப்பாக. இது ரோடு, இது வாசல், இது ரோடு. இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு. ஃபஸ்ட்டு சொன்னது இந்த வீடு. இங்கே சொல்லியிருக்க வீடும் அதே மாதிரி தான், கிழக்கு பார்த்த வாசல். இதுவும் பெண்டிங்கில் நிற்கிது, இதுவும் பெண்டிங்கில் நிற்கிது. சாய்ஸே இல்லை. இதுக்கும் காம்பவுண்டு போடுங்க, இதுக்கும் காம்பவுண்டு போடுங்கன்னு சொல்லிட்டேன். இந்த கட்டம் வரணும். இதை ரெண்டையும் சேர்த்து வச்சா என்னங்க, துலாபாரம்னு பேர். அவர்தே தான். இது வந்து வயல். இந்த இடத்துல சென்டர் பேஸில் எம்டியாக கிடந்துன்னா ரெண்டு பக்கமும் வெயிட் இருக்கா, எதையும் தூக்கி நிறுத்த முடியாது. ரோடு கரெக்டு தான். இது கிழக்கு மேற்கு ரோடு, இவங்க தனியாக போட்டுக்கிட்டாங்க, எல்லாம் கரெக்டு தான். வாஸ்து அவங்களே பார்க்குறாங்க, எனக்கு சொல்லித்தராங்க, கரெக்டாக தானே வச்சுருக்கேன் அப்படின்னு. மனையடி சரியாக தான் வச்சுருக்காங்க. ரெண்டே ரெண்டு தப்பு தான் இந்த வீட்டில். இங்கே ஜன்னல் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஜன்னல்.
இதே தான் வீடு. இங்கே மெயின் டோர். இதுவும் தப்பு. இந்த ஜன்னலுக்கு நேர் இங்கே வச்சுருந்தாங்கன்னா தப்பு இருக்காது. இங்கே வச்சுட்டாங்க. இது வந்து அடுப்புன்னு பேர். முக்கோணமாக வருது இல்லையா? எந்த ஒரு வீட்லேயும் இங்கே ஜன்னலோ இங்கே வாசலோ இங்கே வாசலோ வைக்கக்கூடாது. நேருக்கு நேர் தான் வைக்கணும். வச்சா வேலை செய்யாது. அங்கே இந்த வீட்டில் விளக்கே எரியாதியான்னு கேட்டு சொன்னேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. போன பீரியடில், அதாவது வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க இல்லையா, அப்போ கொடுத்த வீடு இது. இந்த ஸ்டெப் ஒன்று போட்டு போடுவாங்கள்ல, அந்த வீடு இது. இன்னும் பூர்த்தி ஆகலை, அப்படியே வச்சுருக்காங்க. கீழே டைல்ஸ் போட்டால் ஓகே. 8 லட்ச ரூபா கடன், வேலை செய்யாது. இப்போ வாஸ்து ஐயா சொன்ன மாதிரி முறையாக ரெண்டும் இருக்கணும். ஜாதகம் நல்லா இருக்கணும், வாஸ்தும் நல்லா இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா 100% சரியாக வேலை செய்யும். ரெண்டு பேர்த்துக்கும் வேலை கிடைக்கல, அவங்க அப்பாவுக்கும் வேலை போயிடுச்சு இந்த வீடு கட்டின பின்னால்.
கிழக்கு மேற்கு போடாதுன்னு பேசுறீங்க. கிழக்கு மேற்கு போட்டீங்கன்னா இன்னும் சௌகரியமாக இருக்கும். அவருக்கு சொல்லிவிடுங்க, கிழக்கு மேற்கு போட்டு பேசுங்க.
சொல்லியாச்சு.
என் வீட்டுக்கு ஒரு வழி சொல்றேன்.